அனைவருக்கும் இனிய வணக்கம். எனக்கு நடிக்க தெரியாதுங்க. இந்த டயலாக்கை சொன்னோன்னீங்க நான் சிம்பு வாய்ஸ் தான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்க. நான் சிம்பு வாய்ஸை ட்ரை பண்ணுறேன், வந்துச்சுன்னா சந்தோஷப்படுறேன், வரலைன்னா என்ன திட்டாதீங்க, சரியா? சமீபத்தில் தான் தீபாவளி வந்துச்சு. இந்த தீபாவளிக்கு ஒரு பிரபல்ய தொலைக்காட்சியில் interview கொடுக்குறதுக்கு சிம்பு அவங்க போயிருந்தாங்க. அந்த டைமில் சிம்பு அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு. என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு சில நடிகர்களை சொல்லுவோம், அவங்க வந்து நடிக்க வராட்டிக்கு என்ன பண்ணி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சிம்பு அவங்களும் சொன்னாங்க, சரி ஓகே கேளுங்க, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி முதலாவதாக தனுஷ் அவங்க நடிக்க வராட்டிக்கு என்ன பண்ணி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு அவங்க அரசியலுக்கு போயிருக்கலாம், அங்கே அவங்க நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சிம்பு அவங்க சொன்னாங்க. அடுத்ததாக நயன்தாரா அவங்க நடிக்க வராட்டிக்கு என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கும் அவங்களும் அரசியலுக்கு போயிருந்தாங்கன்னா ஏதாவது வித்தியாசமாக நல்லா பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதன் மூலமாக சிம்பு அவங்க சொல்ல வர்றது என்னென்னா, இந்த இருவருமே சிம்பு அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு அரசியலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்ல வருவதாக நெட்டில் இருக்கிற எல்லாரும் பேசிக்கிறாங்க. சிம்பு அவர்கள் சொன்னது மாதிரி யார் ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக வர்றான்றது முக்கியம் இல்லைங்க, யார் லாஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக வர்றான்றது தான் முக்கியம். அதனால் சிம்பு அவங்க இப்போ திருப்பி ஓட தொடங்கியிருக்காங்க. அவங்களும் ஃபஸ்ட்டில் வந்து நல்ல ஒரு நடிகராக மாற வேணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி வித்தியாசமான வாய்ஸில் வித்தியாசமான வீடியோக்களை சிம்பு மாதிரியே வழங்குறதுக்கு நாங்கள் காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.